அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியோர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறைவேற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என் உரையை துவங்குகின்றேன். அன்பான GTM நேயர்களே, ரமதான் மாதத்தினுடைய சிறப்பான ஒரு வேளைகளில் நாம் இணைந்திருக்கின்றோம். GTM என்று சொல்லக்கூடிய குளோபல் தமிழ் முஸ்லிம் மீடியாவின் மூலமாக இந்த ரமதான் மாதத்திலும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தனது நற்பேறுகளை வாரி வாரி வழங்குவானாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மீது நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமதான் மாதத்தில் நாம் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருக்கின்றோம். அல்லாஹுக்காக நான் நோற்றிருக்கக்கூடிய இந்த நோன்பின் மூலமாக நாம் அல்லாஹுவோடு ஒரு சிறந்த ஒரு உரையாடலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த உரையாடலினும் மிகச் சிறப்பானது என்னவென்றால் அது ஐவேளை தொழுகை. வெறுமனே நோன்பு வைத்து கொண்டு அல்லாஹ்விற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையான அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால் பாவியாகி விடுவோம். ஆனால் அந்த தொழுகையை நாம் தொழுது கொண்டிருந்தோம் என்றால் அல்லாஹுவோடு ஒரு உரையாடல் நமக்கும் அவனுக்கும் இடையில் நடந்து கொண்டே இருக்கின்றன. இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான 5 கடமைகளில் நாம் நிறைவேற்ற வேண்டிய ஒரு தூண் தொழுகை. அந்த தொழுகை என்பது வெறுமனே உடல் அசைவுகளால் நாம் குனிந்து நிமிர்ந்து எழுந்து விடுவது மட்டுமல்ல, அது படைத்தவனுக்கும் படைப்புக்கும் இடையிலான ஒரு நேரடியான ஒரு தொடர்பை அது நமக்குள் ஏற்படுத்துகின்றது. நிச்சயமாக தொழுகை என்பது அது மானக்கேடானவற்றிலும் இருந்தும் தீய காரியங்களிலிருந்தும் நம்மை தடுக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் அருள்மறை அல் குர்ஆனிலே அவன் தெளிவுபடுத்துகின்றான். ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய உன்னதமான பயிற்சி தான் தொழுகை. ஒவ்வொரு நேர தொழுகையும் ஒரு மனிதனுடைய மனநிலைக்கும் இயற்கையின் மாற்றத்திற்கும் ஏற்ப அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். ஃபஜ்ர் தொழுகையை எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்றால் அதிகாலையில் நாம் ஒரு விழிப்பு உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு தொழுகை தான் ஃபஜ்ர் தொழுகை. இந்த உலகமே உறங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் இறைவனுக்காக எழுந்து மன உறுதியோடு நம்பிக்கையோடு அவனை வணங்குகின்றேன். யா அல்லாஹ், உன்னை நான் வணங்குகின்றேனே, இது உனக்காக நான் செய்யக்கூடிய அமல், உனக்காக நான் செய்யக்கூடிய செயல். நீ என்னை தொழுகுமாறு கட்டளையிட்டாய், நான் அதை பின்பற்றி நடக்கின்றேன் என்பதை அல்லாஹ்விற்கு உணர்த்தக்கூடிய தொழுகைதான் ஃபஜ்ர் தொழுகை. அது நாம் அல்லாஹுக்காக நாம் காலையில் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எழுந்திருக்கின்றோம் அல்லவா, அது நமது மன உறுதியை குறிப்பிடுகின்றது. அது மட்டுமல்லாமல் அது அந்த நாள் முழுவதும் மனம் அமைதியை தருகின்றது. இறைவனுடைய பாதுகாப்பினுடைய தொடக்கமாக அது அமைகின்றது. அதிகாலை காற்று அது புத்துணர்ச்சியை தருகின்றது. எழுந்து வீட்டிலே தொழுவதல்ல தொழுகை, பள்ளிவாசலுக்கு நடந்து சென்று அந்த அதிகாலையில் வீசக்கூடிய அந்த காற்றை நாம் சுவாசித்து கொண்டு பள்ளிவாசலுக்கு நடந்து செல்வதன் மூலமாக நமது உடல் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளெல்லாம் அது தூய்மை அடைகின்றது, சுத்தமாகின்றது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய லுகர் தொழுகை, நண்பகல் நேரத்தில் அல்லாஹ்வை நான் வணங்கக்கூடியது. எவ்வளவு வேலை எனக்கு இருந்தாலும் கூட அந்த வேலையின் உச்சத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உலகத்திற்காக நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த லுகருடைய நேரம்தான் ஒரு உச்சமான ஒரு நேரம். பீக் அவர் என்று சொல்லக்கூடிய உணவகம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு வரிசையில் நின்று சாப்பிடக்கூடிய மக்களெல்லாம் வந்து நிற்கக்கூடிய நேரம் அந்த நேரம். மற்ற கடைகளில் வியாபாரம் நடக்கக்கூடிய நேரத்தில் அதிகமான ஆட்கள் வரக்கூடிய ஒரு நேரம். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு அந்த மதியம் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் வெளியிலிருந்து உள்ளே வந்து நுழையும். அந்த வேலை பளுவின் உச்சத்தில் இருக்கும்போது இந்த உலக கவலைகளெல்லாம் நான் தூக்கி எறிந்துவிட்டு, அல்லாஹ் இறைவா உன்னிடம் நான் திரும்பிவிட்டேன், உன்னை வணங்குகின்றேன். இது ஒரு தற்காலிகமான ஒரு சிறிய நமக்கு ஓய்வை அது தந்தாலும் கூட, இந்த உலகத்திற்காக நாம் உழைக்கின்றோம் என்ற எண்ணத்தை நமக்கு தந்தாலும் கூட, நாம் ஈட்டக்கூடிய செல்வம், நாம் தயாரிக்கக்கூடிய உணவிற்காக எதற்கெல்லாம் நான் இந்த உலகத்தில் சம்பாதிக்கின்றேனோ அதற்கெல்லாம் அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக அது அமைந்து விடுகின்றது. நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆணவத்தை அது குறைத்து விடுகின்றது. நான் எவ்வளவுதான் வேலை செய்தாலும், எவ்வளவுதான் நான் சம்பாத்தியம் பண்ணினாலும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதனால் கிடைக்கக்கூடிய பரக்கத்துகள் என்பது அல்லாஹ் நாடினால் மட்டுமே கிடைக்கும். இல்லாவிட்டால் நிச்சயமாக அது கிடைக்காது என்ற நம்பிக்கையை அது எங்கே புலப்படுத்துகின்றது. அசர் தொழுகை, பிற்பகலில் செய்யக்கூடிய தொழுகை, அது பகல் நேரம் முடியப் போகின்றது. நாம் செய்த வேலையின் காரணமாக நம்மை சோர்வு நம்மை வந்து ஆட்படுத்துகின்றது. உடலும் உள்ளமும் சோர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நான் அல்லாஹ்வை வணங்கப் போகின்றேன். யா அல்லாஹ், உனது கடமையை நான் நிறைவேற்றப் போகின்றேன், இதோ உன்னிடம் நான் வருகின்றேன். அது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சோர்வை அது போக்கி விடுகின்றது. நான் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் இறைவனை நிச்சயமாக யா அல்லாஹ் உன்னை மறந்து விட மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன் என்பதை அந்த அசர் தொழுகை அது நமக்கு நினைவூட்டுகின்றது. இது அல்லாஹ்வை நோக்கிய ஒரு ஃபோக்கஸ், மன தூய்மையை, ஒருமைப்பாட்டை அது அங்கே நமக்கு அதிகரித்து விடுகின்றது. அடுத்ததாக வரக்கூடிய மகரிபு தொழுகை, அது சூரியன் மறையக்கூடிய நேரத்திலே அந்தி பொழுது சூரியனே அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடையக்கூடிய அந்த நேரம், பகல் மறைந்து இரவு தொடங்கக்கூடிய நேரம். ஒரு நாளுடைய உழைப்பை முடித்துவிட்டு அல்லாஹ்விடம் சென்று, யா அல்லாஹ், இன்றைய நேரத்துடைய இன்றைய நாளையுடைய வேலைகளெல்லாம் நான் முடித்து விட்டேன், இப்பொழுது உன்னிடம் வந்துவிட்டேன். இன்றைய நாளை நன்மையாக ஆக்கி தந்த அல்லாஹ், யா அல்லாஹ், நாளைய பொழுதையும் இதை போன்று ஆக்கி தருவாயாக. இன்றைய நாளை எனது உடல் நலத்தை சீராக்கி தந்ததைப் போல நாளைக்கும் இதை போன்று சீராக்கி என்றென்றும் சீராக்கி தருவாயாக.
என்று அல்லாஹ்விடத்தில் மீளக்கூடிய ஒரு சரணாகதி தொழுகைதான் மக்ரிபு தொழுகை. இது நம்முடைய வாழ்வினுடைய நிலையாமையை இது நமக்கு உணர்த்துகின்றது. காலையிலிருந்து பகல் பொழுது அந்தி சாய்ந்து இரவு வரக்கூடிய அந்த வெளிச்சம் மறைவது போல நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள் முடிந்துவிடும். அது நமக்கு மறுமையுடைய சிந்தனையை நமக்கு அது தூண்டிவிட வேண்டும். மறுமைக்காக அது நம்மை தயார்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அந்த தொழுகையை நாம் தொழ வேண்டும். கடைசியாக இரவு தொழுகை, இஷா தொழுகையை ஒரு நிம்மதியான உறக்கத்தை நோக்கி அது நம்மை அழைத்துச் செல்கின்றது. உறங்கச் செல்வதற்கு முன்னால், தூங்கப் போவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய நினைவுகளோடு தூங்கப் போவதற்காக உள்ள தொழுகை இஷா தொழுகை. அன்றைய நாளிலே நாம் செய்த அனைத்து தவறுகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ தவறுகளை நாம் செய்திருக்கலாம். அந்த தவறுகளுக்கெல்லாம் இஷா தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ்விடம் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த தவறுகளெல்லாம் நான் செய்துவிட்டேன், நான் உன்னிடம் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன், என்னை மன்னித்துக்கொள் ரஹ்மானே என்று அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த தொழுகை இஷா தொழுகை. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு நாம் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால், உறவுகளுக்கு ஏதேனும் ஊறு விளைவித்திருந்தால் அது அவர்களிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உறங்குவதற்கு முன்னால், கண் மூடுவதற்கு முன்னால் அதை நினைத்து பார்த்து, இத்தனை தவறுகள் இன்னவருக்காக நாம் செய்துவிட்டோமே, யா அல்லாஹ் நாளை எனது உயிரினை மீட்டு எனக்கு எழுப்பிவிடு, இன்ஷா அல்லாஹ் காலையில் அவர்களை போய் பார்த்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்வேன். உனக்கு நான் செய்த அந்த பாவத்திற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன், மற்றவர்களுக்கு செய்த தவறுகளுக்காக அவரிடத்தில் நிச்சயமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்வேன் என்பதை உணர்த்தக்கூடிய தொழுகைதான் இஷா தொழுகை. தொழுகையில் நாம் கேட்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் அவைகளெல்லாம் நம்முடைய மனதிலேயே நிம்மதியை ஏற்படுத்தி நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அழுத்தங்களை அது போக்கிவிடுகின்றது. மிகப்பெரிய ஒரு மன அமைதியை நமக்கு அது ஏற்படுத்துகின்றது. ஒரு நாளை 5 பகுதிகளாக பிரித்து செயல்படுவதால் நமக்கு ஒரு நேரத்தை அதை திட்டமிட்டு கொள்வதற்கு வசதியாக இருக்கின்றது. எந்த நிலையிலும் நான் அல்லாஹ்வை மறந்துவிட மாட்டேன், நிச்சயமாக நான் தொழப்போவேன், தொழுது விடுவேன், எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரம், எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நாள், இதை நான் நல்ல வழியில் நான் பயன்படுத்துவேன். அல்லாஹ்விற்காக நான் மற்றவர்களோடு சேர்ந்து நின்று சரிசமமாக நின்று தொழுது மற்றவர்களுக்கு மத்தியில், மனிதர்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லை என்பதை நான் அதை உரக்கச் சொல்கின்றேன் என்பதை சமத்துவத்தை உணர்த்துகின்றது தொழுகை. ஒரு நாளைக்கு 5 முறை தன்னைத்தானே அது செதுக்கிக் கொள்ளவும் தவறுகளிலிருந்து நம்மை மீட்டுக்கொள்ளவும் தொழுகை ஒரு கேடயமாக அமைந்து விடுகின்றது. தொழுகை என்பது நம்மீது சுமத்தப்பட்டது சுமை அல்ல, அது நம் ஆன்மாவிற்கான ஒரு உணவு. உடலுக்கு எப்படி உணவு தேவைப்படுகின்றதோ அதை போன்று ஆன்மாவினுடைய பசியை தீர்ப்பதற்காக அல்லாஹ் நமக்கு அளித்த தொடர்புதான் தொழுகை. ஐவேளை தொழுகையை முறையாக நாம் பேணி நாம் தொடர்ந்து வருவதன் மூலமாக, நமது பிள்ளைகளை தொழ வைப்பதன் மூலமாக, நமது குடும்பத்தினரை தொழ வைப்பதன் மூலமாக நிச்சயமாக பதற்றமில்லாத ஒரு தெளிவான நேர்மையான ஒரு வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள முடியும். இன்னொரு வகையில் பார்த்தால், இன்றைய தொழில்நுட்ப ரீதியாக நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், அல்லது மருத்துவ ரீதியாக நாம் அதை அணுகி பார்த்தோம் என்றால், தொழுகை என்பது மனித உடலுக்கு செய்யும் நன்மைகளை இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து கூறியிருக்கின்றார்கள். அவைகளெல்லாம் நாம் கேட்டால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அது மூளைக்கும் மனிதனுடைய நினைவுகளுக்கும் பதட்டத்திற்கும் அது கடிவாளமாக தொழுகை மாறிவிடுகின்றது. தொழுகையில் நாம் ஈடுபடும் பொழுது அது மூளையிலே இருக்கக்கூடிய அந்த ஆல்ஃபா அலைகள் என்று சொல்கின்றார்கள் அல்லவா, அதுதான் அங்கிருந்து உருவாகுவதாக ஆராய்ச்சிகள் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இது ஒரு மனிதன் தியானம் செய்தால் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு நிலை. ஆனால் தொழுகை என்பது அல்லாஹுவை நினைத்து ஹுதுவோடு ஒருமித்த மனதோடு நாம் தொழக்கூடிய நேரத்திலே ஒரு மனிதன் தியானம் செய்தால் என்னவெல்லாம் அவனுக்கு கிடைக்குமோ அவையெல்லாம் அந்த தொழுகையின் மூலமாக கிடைக்கின்றது. ஒரு நாளைக்கு 5 முறை நம்மை படைத்தவனிடம் நாம் சென்று முறையிடும் பொழுது, எனக்கு ஒரு துணை இருக்கின்றது, எனக்கு எப்படிப்பட்ட கவலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஒரு மனிதன் இருக்கின்றானே என்ற எண்ணத்தை அது ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் அது விதைக்கின்றது. இன்னும் ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய்ச்சிகள் மூலமாக, குனிந்து நிமிர்வதன் மூலமாக, சுஜூது செய்வதன் மூலமாக நம்முடைய உடலிலெல்லாம் அத்தனை மூட்டுகளுக்கும் முடிச்சுகளுக்கும் அது ஆரோக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையுள்ள குனின்பது, சுஜூதி செய்வதன் மூலமாக பலவிதமான யோகாசனங்கள் செய்வதைப் போல இருப்பதாக இன்றைக்கும் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது நம்முடைய மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த பிடிப்புகள் இருக்கின்றவர்களெல்லாம் அந்த தசை நார்களை எல்லாம் அது ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு வைக்க உதவுகின்றதாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். நம்முடைய உடலிலே ஏற்படக்கூடிய அந்த இரத்த ஓட்டம் அது சீராக நடப்பதாக சொல்கின்றார்கள். புவியீர்ப்பு விசையின் மூலமாக இதயம் மூளைக்கு அதிக இரத்தத்தை அனுப்புகின்றதல்லவா, அது சஜிதாவின் மூலமாக நமக்கு நடக்கின்றது. அதனால் மூளையினுடைய நரம்புகள் புத்துயிர் பெறுகின்றன. நம்முடைய முகம், கண்கள் இவைகளுக்கு சரியான முறையில் இரத்த ஓட்டங்கள் ஏற்பட்டு அந்த உறுப்புகளெல்லாம் பிரகாசம் அடைகின்றன. சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானம் அடைவதற்கான நரம்பு மண்டலங்கள் அது சுத்தப்படுத்தப்பட்டு மிக அருமையாக அது வேலை செய்வதற்கான தொழுகையின் மூலமாக கிடைப்பதாக மருத்துவ உலகம் கூறிக்கொண்டிருக்கின்றது. அத்தஹியாத், இப்படி ஒவ்வொன்றும் அத்தஹியாத் இருக்கக்கூடிய இருப்பு இருக்கின்றது அல்லவா, அதை போன்ற அந்த இருப்பின் மூலமாக உட்கார்வதன் மூலமாக நம்முடைய குடல் இயக்கத்திற்கு அது சீராக இருப்பதற்கு உதவுகின்றதாக மருத்துவம் கண்டுபிடித்திருக்கின்றது. ஆக மொத்தத்தில் தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் நம்முடைய நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உயர் இரத்த அழுத்தத்தை அது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுகின்றது. தொழுகையின் மூலமாக எத்தனையோ விதமான ஆன்மீக பயன்கள், ஒழுக்கம், காலையில் எழுவது முதல் இரவு நாம் உறங்குவது வரை ஒரு கால அட்டவணையை தொழுகை நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருப்பதாக அல்லாஹ் நமக்கு அல்மரி அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதன் மூலமாக நமது உடலும் உள்ளமும் தூய்மையோடு வைத்திருப்பதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் தொழுகைக்கு முன்னால். அப்படி என்றால் ஒரு முஸ்லிம் என்றென்றும் எப்பொழுதும் அவன் சுத்தமாகவே இருப்பான். தனது கழிவுகளை வெளியாக்கக்கூடிய நேரத்திலும் கூட அடுத்த நேர தொழுகை நமக்கு இருக்கின்றது, அந்த தொழுகைக்கு போக வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆகவே நம்மை நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அங்கே வந்து விடுகின்றது. நம்முடைய முகம், கை, கால்களை தூய்மையாக அதை வைத்திருப்பதற்கு அது உதவுகின்றது. ஜமாத்தாக தொழும்போது ஒருவருக்கொருவர் பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. தோளோடு தோள் நின்று தொழக்கூடிய நேரத்திலே அவர்களோடு நமக்கு ஒரு நல்லிணக்கம் ஏற்படுகின்றது. தொழுகை வெறும் சடங்கு அல்ல, அது உடல், மனம் மற்றும் ஆன்மாவை சீரமைக்கக்கூடிய ஒரு முழுமையான வாழ்வியல் அங்கமாக அது இருக்கின்றது. அவைகளை உணர்ந்து நாம் தொழுகையில் வேறு இந்த உலக நன்மைகள் கிடைக்கின்றது என்று இருந்தாலும் கூட மறு உலகத்தில் நமக்காக அல்லாஹ் நமக்கு திறக்கக்கூடிய அன்பளிப்புகளை, நன்மைகளை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த தொழுகையை நிலையாக நாம் தொழுவதற்கு அல்லாஹ் தன் அருள்மறை அல் குர்ஆனிலே ஒரு துஆவையும் கற்றுத்தருகின்றான். அது ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆயி. யா அல்லாஹ், என்னுடைய இறைவா, என்னை தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவனாக என்னை ஆக்குவாயாக. நான் மட்டுமல்ல, எனது சந்ததியினரையும் நீ அவ்வாறே நீ ஆக்குவாயாக. என்னுடைய இறைவா, ரப்பா, என்னுடைய ரஹ்மானே, எனது இந்த பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ் தன் அருள்மறையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது வருங்கால சந்ததிகளுக்காக கேட்ட துஆவை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். நாமும் அதை போன்று துஆ செய்து வர வேண்டும். நமது சந்ததிகளும் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகை இந்த உலகத்திலிருந்து அழிந்து விட்டால், அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்கள் இல்லை என்றால் நிச்சயம் இந்த உலகம் அழிவுக்கு ஆளாகிவிடும். தொழுகையின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலாம். தொழுது முடித்த பிறகு தொழுகையே ஒரு துஆ, ஒரு பிரார்த்தனை தான். அதற்கு பிறகும் யா அல்லாஹ், அடுத்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தா என்று ஒவ்வொரு தொழுகை முடிந்த பிறகும் அவனிடம் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புகள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு நிலையை இந்த ரமதான் நமக்கு ஏற்படுத்தி தந்துவிடும் என்றால், அந்த ரமதான் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பயனை அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களிலும் நாம் தொடர்ந்து செய்து வந்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹுக்கு பிரியமானவர்களாக, படைத்தவன் நம்மை பிரியப்படக்கூடியவனாக நாம் ஆகிவிடுவோம். நாம் அல்லாஹ்வை பிரியப்படுவதற்கு முன்னால் அவன் நம்மை பிரியப்பட ஆரம்பித்து விடுவான். அல்லாஹுடைய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் இந்த உலகில் வேறு எதுவும் ஈடாகாது. ஆகவே அன்பானவர்களை, தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக நாமும் நம்ம சந்ததியினரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.